Hi friends, welcome to Ethirneechal promo. இன்றைக்கி நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விசாலாட்சி என்னானே தெரியாமல் கதிர் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட ரொம்பவே வந்து ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் டாக்குமெண்ட்டை கொடுத்துருடா, இல்லை அவ்வளோதான் அப்படி இப்படின்ற மாதிரி நிறையா சொல்ல சக்திக்கு கோவம் வந்து அம்மான்னு கூட பார்க்கலையே, கன்னத்தில் பலார் பலார்னு வச்சாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்தியை கூட்டு வர்றாங்க. விசாலாட்சி சரி என்ன மேட்ருனாச்சும் சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி கேட்க இவனுங்க லேட்டாக சொல்கிறேன்னு சொல்லிடுறானுங்க. என்னானே தெரியாமல் வந்து கேட்டால் கண்டிப்பாக ஒரு ஆளுக்கு கோவம் தாங்க வரும். ஏப்பா சக்தி, அண்ணன் சம்மந்தப்பட்டதெல்லாம் நீ வச்சுக்கிறியாமேப்பா, அதை கொடுத்துறேன்ப்பா, எதுக்குப்பா வம்பு அப்படின்ற மாதிரி ரொம்பவே பாவமாக மூஞ்சி வச்சுட்டு கேட்குறாங்க. அப்போ தான் சக்தி கேட்குறாரு, ஃபஸ்ட்டு அது என்ன விஷயம்னு உனக்கு தெரியுமாமா, என்னானே தெரியாமல் நீ கேட்காத அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியும்ப்பா, உங்க அண்ணனுங்க சொல்லிட்டாங்க, இந்தா மரியாதையாக கொடுத்துரு, உனக்கு அதான் நல்லது, இல்லைன்னா வந்து அப்புறம் ரொம்ப நீ தான் வந்து வருத்தப்படுவ அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மா என்ன விஷயம் நான் உன்கிட்ட சொன்னா நீயே வந்து இவனுங்களை வெறுத்து ஒதுக்கிடுவ, இப்போ வந்துட்டு நான் உன் புள்ளையா இல்லைன்னு நீ நினைக்கிற, ஆனா நான் உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டா நான் மட்டும்தான் உன் புள்ள நீ நினைப்ப, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லும். விசாலாட்சி தூக்கி வாரி போடுது. விசாலாட்சிக்கு தூக்கி வாரி போட்டுறதை விட கதிருக்கு தூக்கி வாரி போட்டுறது, எங்க அம்மா கிட்ட அவன் எல்லா உண்மையும் சொல்லிடுவானோ, அண்ணன் வந்து தெரியக்கூடாதுன்னு சொன்னுச்சு, யாருக்கு வேணா தெரியலாம், அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னாங்க, சொல்லிட்டான் அப்படின்னா அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மா இவன் வந்து ஏதோ பேசி பிளேட்டை மாத்துறான், நீ வந்து வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து பதட்டத்துல சொல்ல, இதை தான் விசாலாட்சி நம்பிடுறாங்களே. நம்பின உடனே வந்து கதிர் சக்தி கிட்ட, இங்கே பாரு சக்தி, அம்மா கேட்குறேன் கொடுத்துரு, உனக்கு அம்மா கேட்டால் கொடுக்க மாட்டியாப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, அம்மா நீ கேட்டால் நான் என்ன வேணால் செய்வேன், அது உண்மைதான், ஆனால் ஒரு நியாயமே இல்லாமல் ஒரு கொடூர தன்மையான விஷயத்த நீ கேட்குறமா, அது சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி சக்தி சொல்லவுமே, என்னடா ஓவராக பில்டப் பண்ணிகிட்டே இருக்க, அண்ணன் சம்மந்தப்பட்டதெல்லாம் நமக்கு எதுக்கு ஐயா, நீ கொடுத்துறியா அப்படின்ற மாதிரி கெஞ்சி கெஞ்சி கேட்குறாங்க. சரி எப்படியாச்சும் கெஞ்சி வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி கெஞ்சி கெஞ்சி கேட்குறாங்க. ஆனால் நம்ம சக்தி, அம்மா என்னானே தெரியாமல் நீ பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்காத, அதனால் விட்டுரு, இந்த டாப்பிக்கை பற்றி பேசாத, விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, அவ்வளோ தூரம் நான் கேட்குறேன் உன்னால் சொல்ல முடியல, உன் பொண்டாட்டி தான் உனக்கு முக்கியமாக போயிட்டால அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய வார்த்தைகளாலே பேசவுமே, என்னானே தெரியாமல் நீ பேசிகிட்டு இருக்க, அதனால் விட்டுரு, நான் போகிறேன், என்னை விட்டுரு, தேவையில்லாமல் என்ன கோவப்படுத்தி பார்க்காத அப்படி இப்படின்ற மாதிரி நம்ம சக்தி வந்து சொல்ல, இங்கே பார் சக்தி, எனக்கு நீ வந்துட்டு நீ அந்த அண்ணன் சம்மந்தப்பட்டது எல்லாத்தையும் கொடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா நான் உன்னை இங்கேருந்து விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மா நீ பைத்தியமா, உனக்கு புரியாதா, நான் சொல்கிறது உனக்கு புரியலையா, இல்லை புரிஞ்சு புரியாத மாதிரி நடிக்கிறியான்னு எனக்கு தெரியல, அது முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னால் விட்டுடு, அதுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லைன்னா விட்டுடு அப்படின்ற மாதிரி சொல்ல, இதே நான் வேற யாராவது கேட்டால் கொடுத்துருப்பல, நான் கேட்கறதுனால தானே கொடுக்க மாட்டேன், நான் உனக்கு இழிச்ச வாயனா போயிட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வார்த்தையை நிறைய விடவும், இப்போ நீ கொடுத்தா கொடுத்தபடி, இல்லைன்னா நான் வந்து செத்துருவேன் அப்படி இப்படின்ற மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஏன்னா கதிர் இங்கேருந்து ஒன்று ஒன்று சொல்லவுமே பிளாக்மெயில் மேலே பிளாக்மெயில், கொஞ்சமாக நெஞ்சமா சும்மா அடிச்சு விட்றாங்க விசாலாட்சி. கொடுத்த காசுக்கு மேலே நடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்களா, அது இதுதாங்க. உண்மையிலுமே விசாலாட்சி கொடுத்த காசுக்கு மேலே தான் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. சக்தி பொறுத்து பொறுத்து பார்க்குறாரு. சக்திக்கு கோபம் தாங்க முடியல. உனக்கு சொன்னால் புரியாதா, மேலும் மேலும் எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு தெரியாது, எனக்கு வேணும்னா வேணும் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கம்மா விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்ல, சக்தியோட கையை பிடிச்சிக்கிட்டு இப்போ நீ கொடுக்குறியா இல்லை நான் வேற ஏதாவது பிரச்சனை பண்ணவான்னு கேட்க வச்சார் பாருங்க நம்ம சக்தி விசாலாட்சி கன்னத்திலே ஓங்கி வராரு. மொத்த பேரும் மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு அம்மாவையுமே யாருமே அடிக்க மாட்டாங்க. அதுவும் இவரு வயசுல ரொம்ப சின்னவர், அவங்க ரொம்ப வயசுல பெரியவங்க. அப்படி இருக்கும்போது ஓங்கி அடிச்சதுக்கு அதுக்கும் மொத்த கூட்டமும் பேன்னு பார்க்கறது விசாலாட்சி ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. கதிருக்கு வந்து கோவம் வந்து கதிர் அடிச்சிட்டு இருக்கான். என்னடா நீ அம்மாவே அடிச்சிட்ட அப்படி இப்படின்ற மாதிரி கேட்க, உனக்கு நீ வாங்க வேண்டிய அடி தாண்டா அம்மா அடிச்சிட்டாங்க அப்படின்னு, அம்மாவை நான் அடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம சக்தி. எவ்வளோ திமிரு இருந்தால் அம்மாவை அடிச்சிருப்பேன்னு சொல்லிட்டு இப்போ சக்திக்கு அவங்களுக்கும் சண்டை நடக்குது. போய் தர்ஷன் வந்து ஒளிச்சு விட்றான். தர்ஷனும் சக்தியும் ஒரு பக்கம், அங்கே கரிகாலனால ஒன்றுமே முடியாது. அதனால ஞானமும் கதிரும் ஒரு பக்கம் நின்று சண்டை போட்டுட்டு கிடக்குறாங்க. விசாலாட்சி மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. போயிட்டு கதவை பூட்டிக்கிட்டு அழுகுறாங்க. அழுகுறாங்களா, நான் இதுக்கு மேலே எதுக்காக உயிரோடு இருக்கணும், பெத்த பிள்ளைய என்னை கை நீட்டி அடிச்சிட்டான், இதுக்கு மேலே நான் யாருக்காக உயிர் வாழணும், எதுக்காக உயிரோடு இருக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி சொன்னதுனால இவங்க எல்லாருக்குமே பயம் வர ஆரம்பிக்குது. ஐயோ அம்மா ஏதாவது பண்ணிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப பயத்தோடு இருந்துட்டு இருக்காங்க. இதனாலவே வந்து என்ன பண்ணுறது போகிறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க நம்ம சக்தி. அம்மா நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேம்மா, வாம்மா, இதுக்கு மேலே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேம்மா அப்படின்ற மாதிரி சக்தியும் கூப்பிட்றாரு தான். உனக்கு அதில் இருக்கிற மேட்ரு என்னன்னு தெரியாதும்மா, அதனால தான் நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீ எனக்கு சப்போர்ட் தாம்மா பண்ணுவ, வாம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து இல்லை வந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சதுனால தான் நிறைய பிரச்சனைகள் இப்போ வந்து ஓடிட்டுருக்கு. அவங்களுக்கு சுத்தமாக புரியல என்ன நடக்குது போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து திகைச்சு போய் நிற்கிறாங்க.
என்ன நடந்தாலும் சரி போனாலும் சரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனனிக்கு மனசே நொந்து போகுது. சக்தி கோவத்தில் இப்படி பண்ணுற ஆள் இல்லையே, ஏன் இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ரொம்ப வந்து திகைச்சு போய் நிற்கிறாங்க. அவங்க நிறைய விஷயத்த பார்க்குறாங்க. சரி ஏதாவது ஒன்று பண்ணி சரி பண்ண முடியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே சரி பண்ண முடியல. மொத்த பேர் வந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க, இப்படி பண்ணிட்டானே சக்தி அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே வந்து சக்தி நீ இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாதுப்பா, என்ன நடந்தாலும் சரி அவங்கள நீ அடிச்சிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் அண்ணி எனக்கு புரியுது, நான் அடிச்சிருக்க கூடாது தான், ஆனால் வந்து நான் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் தான் அடித்தேன். ரொம்ப அவங்க பேசிகிட்டே இருந்தாங்க அண்ணி, அதனால தான் என்னால் முடியாமல் தான் அடித்தேன். அவங்களுக்கு என்ன ப்ரூஃப்னே தெரியாமல் பேசினது தப்பு தானே, அதனால தான் நான் அடித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏதாவது ஒன்றுக்கு ஒன்று இந்த கிளவி பண்ணிக்க போகுது, இதுதான் சான்ஸுன்னு சொல்லிட்டு இவனுங்க எதனா பண்ணாலும் பண்ணுவானுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவுமே நிறைய விஷயத்த யோசித்து யோசித்து பார்க்குறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஐயையோ இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு மட்டும்தான் யோசிக்கிறாங்களே தவிர அதை எப்படி சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க யாருக்குமே ஒன்றுமே புரியல. கண்டிப்பாக வந்து பிரச்சனையெல்லாம் ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்குது, இப்படியே விட்டு வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சி நிறைய யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்களால எதுவுமே வந்து யோசிக்கவே முடியல. ரொம்ப மோசமாக நிலமை போயிட்டுருக்கு. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சரி சரி பண்ணிடலாம் சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்களால சரி பண்ண முடியுமான்னு தெரியல. இவ்வளோ பிரச்சனைகளையும் பார்த்து அவங்க விசாலாட்சியை இப்போ காப்பாற்ற போகிறாங்களா இல்லை விசாலாட்சி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலங்க. ஏன்னா விசாலாட்சி கிறுக்கு முறுக்கான ஆள் வேறு. அதனால் அவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நாளாக இருந்தது வேறு, இதுக்கு மேலே இருக்க போகிறது வேறு. இவ்வளோ நாளாக இருந்ததுக்கும் அதுக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.